Erode பாசம் பவுண்டேஷன் நிறுவனர் மற்றும் செயலாளருமான நமது அன்பு சகோதரர் திரு இ எஸ் வாசுதேவன் அவர்களின் தன்னலமில்லாத சேவை மனப்பான்மையையும் மக்கள் நல சேவைகளை பாராட்டி நமது நிறுவனத்தின் சார்பாக ஏபிஜே விஐபி குளோபல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறந்த சமூக சேவகர் விருதினை வழங்குவதில் நமது நிறுவனம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது. நிறுவனர் மற்றும் செயலாளர் நமது அன்பு சகோதரர் திரு இ எஸ் வாசுதேவன் அவங்கள பத்தி சொல்லணும்னா, வாழ்க்கையில நம்ம சம்பாதிச்சு மட்டும் நல்லா, நம்ம மட்டுமே நல்லா இருந்தா போதாது, நம்மளால இந்த சமூகத்துக்கு மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்றதுக்காக பாசம் பவுண்டேஷன் சொல்லிட்டு ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு இப்ப வரையும் மக்களுக்காக நிறைய நல்ல விஷயங்களை பண்ணிட்டே இருக்காங்க. அன்பு சகோதரர் அவர்களை வந்து ரொம்ப நாளா எங்களுக்கு தெரியும். அது மூலம், அதாவது பாசம் பவுண்டேஷன் மூலமா ஏழை மக்களுக்கு உதவி தேவைப்படுறவங்களுக்கு நிறைய உதவிகளை பண்ணிட்டு வராங்க. இது தவிர அன்பு சகோதரர்கள் சிறப்பா அவரோட தொழிலையும் சிறப்பா செயல்பட்டு அது மூலமா வர்ற பணத்தையும் நிறைய ஏழை மக்களுக்கு இந்த உதவிகளை பண்ணிட்டு வராங்க. அன்பு சகோதரர் அவர்களின் சிறப்பான மக்கள் நல சேவைகளையும் தன்னலம் இல்லாத சேவை மனப்பான்மையும் பாராட்டி நம்ம நிறுவனத்தின் சார்பாக ஏபிஜே விஐபி குளோபல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறந்த சமூக சேவை விருதினை வழங்குவதில் நமது நிறுவனம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது. அன்பு சகோதரர் அவர்களை மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் மற்றும் தைப்பூச திருநாள் வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியை நல்லா சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற ஏபிஜே குளோபல் ட்ரஸ்ட்டுக்கு என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவங்களுடைய செயல்பாடுகள் மிகவும் சிறப்பாக இருக்குது. இவங்களுடைய ஃப்யூச்சர் பிளானும் ஒரு வித்தியாசமாக இருக்குது. அது மேலும் மேலும் வளர நம்மளால் முடிஞ்ச சப்போர்ட் நம்ம பண்ணுறோம். நான் என் ட்ரஸ்ட் மூலியமாக நான் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, இருக்கிற இங்கே இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கு எல்லாத்துக்கும் வந்து drug awareness, anti drug awareness programs conduct பண்ணி எல்லா காலேஜ் ஸ்கூல் குழந்தைகளுக்கும் நான் விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் செல்ஃபோன் அவேர்னஸ், அதனோட நன்மைகள் தீமைகளை பற்றி நம்ம என்ன, அதனால பிரச்சனை வருது, படிப்புக்கு என்னென்ன இடைஞ்சல் இருக்குங்கிறதையும் நம்ம எல்லா குழந்தைகளுக்கும் கற்பிச்சு கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் எல்லா மார்க்கெட்லேயும் நான் வந்து கேரி பேக் வந்து பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு மஞ்சள் பை விழிப்புணர்வு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எங்கே சாப்பாடு மிச்சமானாலும் உடனே எங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அந்த எந்த டைமாக இருந்தாலும் எடுத்துகிட்டு வந்துட்டு நமக்கு நம்ம குறிப்பிட்ட ஏரியா வச்சுருக்கோம், அங்கே போய் வந்து சாப்பாடு வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளால் முடிஞ்ச குழந்தைகளுக்கு வந்து படிப்புக்கோ மற்ற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு நாங்களும் நிறைய முயற்சி பண்ணி செஞ்சிட்ருக்கோம். இங்கே கலந்து கொண்ட எல்லா குழந்தைகளுக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மதியம் உணவு சாப்பிட நேரமாகிவிட்டது காரணமாக உரையை சுருக்கமாக முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.